தூத்துக்குடியில் கனிஷ்கா தற்காப்பு கலை அகாடமி சார்பில் ஒலிம்பிக் விளையாட்டுகளான ஜிம்னாஸ்டிக் மற்றும் கராத்தே விளையாட்டுக்கான கோடைகால பயிற்சி முகாம் நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த பயிற்சி முகாமில் ஜிம்னாஸ்டிக் பயிற்சியாளர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு பயிற்சிகளை வழங்கினார். பயிற்சி முகாம் நிறைவில் பள்ளி மாணவ மாணவிகள் கராத்தே மற்றும் ஜிம்னாஸ்டிக்கில் திறமைகளை வெளிப்படுத்தினர். கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு கேடயம் பரிசாக வழங்கப்பட்டது.
உள்ள சிறப்பு கோடைகால பயிற்சி முகாம் கராத்தே மற்றும் ஜிம்னாஸ்டிக் பயிற்சி முகாம் வச்சுருந்தோம். அதில் தொடர்ச்சியாக 10 நாள் தொடர்ந்து பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசு வழங்குறதுக்காக இன்னைக்கு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். டீம் சார்பாக மாணவ மாணவிகள் பெற்றோர்கள்லாம் கலந்துருந்தாங்க. இன்றைக்கி ஒரு 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்துருந்தாங்க. அதில் ஒரு 70க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இன்னைக்கு பரிசு வழங்கியிருக்கோம். கராத்தே மற்றும் ஜிம்னாஸ்டிக் சிறப்பாக இந்த 10 நாள் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்காக இதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தோம். எவ்ரி இயர் பண்ணுவோம். ஸோ இந்த இயர் அதை நல்லா மாணவர்கள் நல்லா ஆர்வமோட இன்னைக்கு கலந்துக்கிட்டாங்க. கராத்தையும் சரி ஜிம்னாஸ்டிக் சரி நிறைய இப்போ ஒலிம்பிக் லெவல் கேம்ஸுனால எல்லா குழந்தைகளும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கலந்துக்கிட்டாங்க. அதில் பெண்கள்.